Zhagaram Voice உறவுகளுக்கு வணக்கம். இன்று அதிமுகவின் செய்தி தொடர்பாளரும் நமது அம்மாவின் ஆசிரியருமான திரு கல்யாண சுந்தரம் அவர்களை சந்தித்து savukku shankar விவகாரம் குறித்து பேச போறோம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
savukku shankar விவகாரம் குறித்து தொடர்ந்து சவுக்கு சங்கருக்கு ஆதரவாகவும் சவுக்கு சங்கருக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை எதிர்த்து நீங்க வந்து தொடர்ந்து பேசிட்டு வரீங்க. நேற்று வந்து நீதிபதி அவர்கள் வந்து அந்த தீர்ப்பு குண்டா சட்டத்தை எதிர்த்து வந்து பேசும்போது தனக்கு வந்து ரெண்டு பேர் ரெண்டு அதிகாரங்கள் வந்து தன்னை வந்து பேசினதாகவும் அதை வந்து ஒரு வேற மாதிரி கொடுக்குற மாதிரியும் ஒரு நீதிபதியே சொல்லியிருக்காரு. அப்ப savukku shankar விவகாரம் வந்து எந்த அளவுக்கு அதிகார மையத்துக்கும் திமுகவுக்கும் பெரிய பயத்தை உண்டு பண்ணியிருக்கு? ஏன் இந்த அளவுக்கெல்லாம் போறாங்க, நீதிபதியே கே இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குற அளவுக்கு?
ஆமாங்க. இதுல என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க சொல்ற மாரி இப்ப நம்ம தொடக்கத்துல இருந்தே இந்த வழக்கை நானும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். நிறைய ஊடகவியலாளர்கள், சாதாரண பொதுமக்கள் ஃபாலோ பண்ற மாதிரி நானும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். அதுல என்னன்னா, சவுக்கு சங்கரை ஆதரித்து நாம் ஒரு பேசணும் அப்படின்னோ, அல்லது அவருக்காக நாம ஏதோ செய்யணும் அப்படிங்கிற நிலைப்பாடு உண்மையில எனக்கு இல்லை. நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்கிலேயே அரசு செய்து கொண்டிருக்கிற இந்த அரச பயங்கரவாத நடவடிக்கைகள், இந்த அரசு வந்து சட்டவிரோதமாக நடந்து கொண்டிருக்கிறது, அதிகாரிகள் வந்து சட்டவிரோதமாக தொடர்ச்சியாக நடக்கிறாங்க. இந்த நாட்டுல இருக்கிற இப்ப சவுக்கு சங்கருக்கு மட்டும் ஏற்பட்டிருக்கிற பிரச்சனையை அதை பார்க்க கூடாதுங்க. சவுக்கு சங்கரை இந்த மாதிரி நசுக்குவதன் மூலமாக அரசு குறித்து, அரசு செய்கிற தவறுகள் குறித்து சுட்டிக்காட்டுகிற, விமர்சிக்கிற எல்லா பத்திரிகையாளர்களையும், கருத்து சொல்லுகிற எல்லாரையும் அச்சுறுத்துகிற ஒரு வேலையாக, கருத்துரிமையினுடைய கழுத்தை நெரிக்கிற வேலையாக இந்த வேலையை நான் பார்க்கிறேன். அதனாலதான் தொடக்கத்திலிருந்தே இதுல வந்து நாம இவர்களுடைய சட்டவிரோத நடவடிக்கைகளை வந்து எதிர்த்து பேசிட்டே இருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியா தான் நீங்க பாத்தீங்கன்னா, savukku shankar அவர்கள் வந்து உள்ள அடிச்சு கைகள் உடைக்கப்பட்டது, ஒரு 10 பேர் சுத்தி நின்று தன்னை தாக்கி மிகப்பெரிய அளவில் காயப்பட ஏற்படுத்தியதாக அவர் சொன்னபோது அது ஒரு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. உண்மையிலே ஒரு சிவில் சொசைட்டி வந்து இதுல மிகப்பெரிய அளவுல அச்சத்திற்கு உள்ளாக்கப்படும்.
ஆமா.
இது இப்படியெல்லாம் நடக்குமா ஒரு ஜனநாயக நாட்டுல அப்படின்னு சொல்லி. இது தமிழ்நாட்டுல மட்டுமல்லங்க, இந்தியா முழுமைக்குமான ஒரு பெரிய அதிர்ச்சியான செய்தி தான். மனித உரிமைகள் குறித்து அறிந்தவர்கள், இந்த நாட்டினுடைய சட்டம் குறித்து அக்கறை கொண்டிருக்கிறவர்கள், இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தின் மீது, கருத்துரிமையின் மீது அக்கறை கொண்டிருக்கிற எல்லாருமே அவங்க வந்து உலுக்கின ஒரு நிகழ்வாகத்தான் இதை பார்க்கணும். அந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட கேவலமான நிகழ்வு நடந்ததாகத்தான் புகார் வந்துச்சு. அப்ப அது குறித்து நம்ம பேச வேண்டியிருந்துச்சு, தொடர்ச்சியா பேசிட்டே இருந்தோம். நாம ஏற்கனவே பல முறை நானும் குறிப்பிட்டு சொன்னது என்னன்னாங்க, இதுல வந்து புற அழுத்தங்கள் நிறைய இருந்து கொண்டே இருக்கிறது இந்த வழக்குல. உண்மையில் savukku shankar தவறு செய்திருந்தார் என்றால் தவறுக்கான தண்டனையை வழங்குவதற்கு நீதிமன்றங்கள் இருக்கிறது, அந்த தண்டனை அவர் பெறப்போகிறார். அப்படி இருக்கும்போது அவரை வந்து வேற விதமா நசுக்கிறதுக்கு, அவர் செயல்பட்டு கொண்டிருந்த காலம் முழுவதும் இந்த அரசு செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டுகிறவராக தொடர்ச்சியாக இருந்திருக்கிறார். அதை தாண்டி அவருக்கு பல விஷயங்கள்ல பல கருத்துக்கள் இருந்திருக்கலாம். அதாவது அவருடைய கருத்து, அதையெல்லாம் நம்ம போய் ஆதரிச்சுட்டு கொண்டு அவசியம் இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருக்கும் போதும் அந்த அரசை அவர் எதிர்த்து பேசியிருக்கிறார். திமுக ஆட்சியில் இருக்கும் போதும் அந்த அரசினுடைய பல்வேறு மோசடிகளை வெளியே கொண்டு வருவதற்கு அவர் காரணமாக இருக்கிறார்.
ஆமா.
அப்படி இருக்கிறவரை இவங்க நசுக்கிறாங்க என்பதுதான் நாம சொல்லிட்டு இருந்த குற்றச்சாட்டு.
ஆமா. இல்ல, இப்ப தொடர்ந்து நீங்க சொல்ற மாதிரி அதிகாரிகள் மட்டத்துல, காவல்துறை மட்டத்துல இதெல்லாம் நடக்குது. ஆனா நீதிபதியே வெளிப்படையா சொல்ற அளவுக்கு அந்த அளவுக்கு அதிகாரம் மிக்க ஆட்கள்ல இருந்து அழுத்தம் வருதெல்லாம் சொல்றாரு.
இல்ல, நீங்க சரியா கேக்குறீங்க, உண்மைதானுங்க. இப்ப எந்த உச்சத்துக்கு இது போயிருக்குங்கிறது நீங்க பாருங்க. இப்படி நடந்து கொண்டிருந்த நிகழ்வு, இதைத்தான் நம்ம முதல் நாள்ல இருந்து சொல்றோம். இது வந்து சட்டப்படி நடக்கல, இது உண்மையில பெண் காவல் அதிகாரிகளினுடைய மாண்பை காப்பதற்காக நாங்கள் செய்கிறோம் என்று இவர்கள் சொல்வதே பச்சை பொய்ன்னு நம்ம முதல் நாள்ல இருந்து சொன்னது இப்ப உண்மையாயிருக்கு. அதிகாரிகள் வந்து இந்த வழக்கு குறித்து அக்கறையோடு மறுபடியும் வந்து வினவுகிறார்கள், அக்கறையோடு இதுல வேலை செய்கிறார்கள். ஒரு நீதிபதியை கூப்பிட்டு பேசுகிற அளவிற்கு, அதுவும் ஒரு நீதியரசர் நீதிமன்றத்திலேயே தீர்ப்பு சொல்வதற்கு முன்னால் வெளிப்படையாக நான் எங்கோடு இப்படி அதிகாரிகள் பேசினார்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு பேசியிருக்கிறார்கள் என்றால் இதனுடைய அழுத்தத்தினுடைய அளவை நீங்கள் யோசிச்சு பார்க்கணும்.
ஆமா.
தமிழ்நாட்டின் மக்கள் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இது எப்படி நடந்திருக்கு தெரியுங்களா? இது பாரதிய ஜனதாவுடைய அழுத்தம் இருக்கிறது என்று சொல்லி உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் ஒரு முறை செய்தியாளர்களை சந்தித்தார்கள். ஞாபகம் இருக்குங்களா உங்களுக்கு?
ஆமா, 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 ஆமா.
அப்ப வந்து இங்க திமுக என்ன குதி குதிச்சதுன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா?
ஆமா, ஆமா.
நீதிபதிகளே வந்து இப்படி வந்து பேசுகிறார்கள், மத்திய அரசை வந்து இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குது, எனவே இது வந்து நீதி முறைக்கு அவமானம், இந்த நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்துக்கு அவமானம், இந்த நாட்டின் ஜனநாயகத்துக்கு அவமானம். நான் பேசவில்லை, பேசியவர்களே இந்த திமுக தான். இன்றைக்கு இவன் அத்தனை அவமானங்களையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான் என்பதுதான் வெளிப்படை.
ஆமா.
நீதியரசரினுடைய இந்த கருத்து என்பது, அவர் சொல்லி இருக்கிற இந்த செய்தி என்பது, இந்த நாட்டில் ஜனநாயகம் கொன்றொழிக்கப்படுகிறது, இந்த நாட்டினுடைய கருத்துரிமை கழுத்து நெரிக்கப்படுகிறது என்பதற்கான எச்சரிக்கை மணியை அடித்திருக்கிறார் நீதிபதி. அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுதாவது கருத்துரிமையின் மீது அக்கறை கொண்டவர்கள் தங்கள் குரலை உயர்த்த வேண்டும், தங்கள் போராட்ட குணத்தை உயர்த்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த அரசு இந்த ஜனநாயக நாட்டிற்குள்ளேயே ஒரு சர்வாதிகாரத்தை நிறுவுவதற்கான வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அது வென்றுவிடும்.
இல்ல, இது குறித்து சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து நேத்து ஒரு அறிக்கையை போட்டிருக்காரு. என்னன்னா, நீதிபதியை விமர்சித்து அறிக்கை போட்டிருக்காரு. சவுக்கு என்ன தேச தந்தையா? சவுக்குக்கு ஆதரவா வந்து நீதிபதியே இப்படி எல்லாம் வந்து பேசலாமா? இப்படி வந்து முரணா இருக்கலாமா? நீதிபதி ஆதரவா இருக்கலாமாலாம் போட்டிருக்காரு.
ஆமா,
நிறைய திராவிட இயக்க
நான் கேட்கிறேன், அறிவு கொஞ்சமாவது வேண்டாமா? அறிவுன்னு கொஞ்சமாவது வேண்டாமா? நீதிபதி ஒரு தீர்ப்பை சொல்றாருன்னா நீதிபதி வந்து குற்றம் சாட்டப்பட்டவருக்கு ஆதரவாக இருக்கிறாருன்னு அர்த்தமா? நான் அந்த அறிக்கை பார்க்கும்போது சொல்றதுல இருந்தா நான் கேட்கிறேன்.
இல்ல, அப்படிதான் அவரு இல்ல, அப்படிதான் அவர் GR Suwanathan அப்படிதானே அவங்க கட்டமைக்கிறாங்க. அந்த மாதிரி ஏற்கனவே பல முறை அவங்க விமர்சித்து வராங்க.
செய்யறாங்க. நேற்று இருந்தே நீங்க திமுகவினுடைய ஆதரவு பத்திரிகையாளர்கள், இந்த திமுகவினுடைய எடுபிடிகள், இவங்க எல்லாரும் இந்த வேலையை செய்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அந்த நீதிபதியினுடைய தீர்ப்பிற்கு ஒரு உள்நோக்கத்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், அதிகாரத்திலே இருக்கிற நீங்கள் எல்லாம் சேர்ந்து இவ்வளவு தவறு, சட்டவிரோதமாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இந்த குற்றவியல் சட்டம் என்ன சொல்லுகிறதோ அதற்கெல்லாம் மாறாக நீங்கள் நடந்து கொள்வீர்கள். நீங்கள் செய்து கொண்டிருக்கிற எல்லா வேலைக்கும் ஒரு நீதிபதியும் ஒரு நீதிமன்றமும் துணைக்கு வந்தால் மட்டும்தான் நீங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்வீர்களா? இல்லைன்னா நீங்க வந்து அந்த தீர்ப்புக்கே உள்நோக்கு கற்பிப்பீங்களா? என்ன நேர்மை இருக்கு இதுல?
இதை சுபவீரபாண்டியன் போன்றவர்கள் இப்படி பேசலாமா? அவரெல்லாம் இவ்வளவு காலம் மூத்த அரசியல் இவ்வளவு காலம் பார்த்துட்டு வந்தவர், அவர் பேசலாமா இந்த வார்த்தையை? என்ன நீதிபதி வந்து ஆதரவாக நடந்து என்ன ஆதரவு? ஏன் நீதிபதி ஆதரவாக நடந்து கொண்டு நான் கேட்கிறேன். அரசியல உட்கார்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நீதிபதி ஆதரவாக நடந்து கொண்டார் என்று சொன்னால் கூட அதுல ஒரு அர்த்தம் இருக்கிறது.
இல்ல அவர்
அரசு செய்து கொண்டிருக்கிற அரசு பயங்கரவாதத்தை அவர் வெளிப்படுத்துகிறார்.
இல்ல இப்ப
சுபவீ அவர்கள் எல்லாம், சுபவீ அவர்களும் சரி, இந்த திமுகவுக்கு ஆதரவாக எழுதி கொண்டிருக்கிற பத்திரிகையாளர்கள், இந்த அரசு பயங்கரவாதத்தை ஆதரித்துக் கொண்டிருக்கிற பத்திரிகையாளர்கள் எல்லாம் எப்போதும் இந்த குரலை மாற்றிவிடக்கூடாது. நான் கேட்கிறேன், இதே அமித்ஷாவுக்கு எதிரான வழக்குல ஒரு நீதிபதி வந்து தீர்ப்பு சொன்ன போது அன்னைக்கு அமித்ஷாவுக்கு ஆதரவாக இருக்கிறார் என்று தானே நீங்களும் பேசுனீங்க அன்னைக்கெல்லாம்.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க அதே வந்து 2Gல உங்களை வந்து நீதிபதிகள் வந்து இல்ல இவர் குற்றமற்றவர் என்று சொல்லி வெளியே அன்னைக்கு நீங்க கொண்டாடுறீங்க நீதிபதியே. என்னங்க உங்களுடைய நிலைப்பாடு?
இல்ல இல்ல இப்ப இவர் இப்ப தொடர்ந்து இப்ப அதிகார மையத்துல உள்ளவங்களே நீதிபதியே மிரட்டல் வரும்போது இப்ப உங்களை போன்ற ஆட்களுக்கு வந்து இது மாதிரி சிக்கல், நீங்க பேசக்கூடாத சிக்கல் வந்துச்சா உங்களுக்கு? வந்துச்சா உங்களுக்கு?
பண்றாங்க பண்றாங்க பண்றாங்க. எனக்கும் பாருங்க, இப்ப 10 ஆண்டுகளுக்கு முன்னால் என்னமோ நாம செய்த ஒரு ரயில் மறியல் ஒண்ணு. அது என்ன ரயில் மறியல்னா, தமிழ்நாட்டு மக்களினுடைய உரிமைக்காக நாம் அன்றைக்கு இருந்து மத்திய அரசை எதிர்த்து நாம செஞ்ச ரயில் மறியல்.
நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது.
ஆமா, அது என்ன மறியல் என்னன்னு எனக்கே நினைவில்லை உண்மையில. உண்மையில நான் அதுல கலந்துக்கிட்டேனா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. இப்ப எனக்கு அதுக்கு சம்மன் அனுப்பி என்னை கோர்ட்டுக்கு வர சொல்றாங்க. இப்ப வந்திருக்கு, நான் ஜூன் மாதத்துல நான் போய் நீதிமன்றத்துல ஆஜராகணும்.
இப்ப அதாவது தோண்டி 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 எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதாவது சவுக்கு சங்கருக்கு ஆதரவா யார் இருந்தாலும் அவங்க மேல வழக்குகள்
தோண்டி தோண்டி எடுத்து இவங்க உண்மை வழக்குகளை போட்டாலும் பரவாயில்ல, பொய் வழக்குகளை இவங்க புனைவாங்க. எல்லார் மேலையும் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் அசோசியேட் பண்ணி அவர்களை வந்து இதிலிருந்து வெளியே அப்புறப்படுத்துவது, அரசியலிருந்து அப்புறப்படுத்துவது, ஒருவரை வந்து சட்டவிரோதமாக தண்டனைக்கு உட்படுத்துவது, இதெல்லாம் இவர்களுக்கு கைவந்த கலை. காலகாலமா நடந்துட்டு இருக்கு. ஏன்னா நீங்க மத்த யாருடைய கருத்தையும் நம்ம இதுல எடுத்துக்கூடாது. நாம உட்கார்ந்து மனசாட்சிப்படி சிந்திச்சு பார்க்கணும். நாம ஒரு அரசியல் களத்துல இருக்கிற, சமூக களத்துல இருக்கிறோம். ஒரு நாள் நம்ம ஆளுங்கட்சியாக இருப்போம், ஒரு நாள் நம்ம எதிர்கட்சியாக இருப்போம். ஒரு நாள் நம்ம ஆளுங்கட்சி நடவடிக்கை ஆதரிப்போம், ஒரு நாள் ஆளுங்கட்சி நடவடிக்கை நம்ம எதிர்ப்போம். இது எல்லா அரசியல்வாதிகளுக்கும் எல்லா சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் இருக்கிற பிரச்சனை இருக்கும் எல்லாத்துக்குமே. அப்படி இருக்கிற போது இந்த மாதிரியான நசுக்கல்கள் நடந்துச்சுன்னா என்ன செய்யறது என்பதை நம்ம யோசிக்கணும். சகிப்புத்தன்மைங்கிறது குறைந்தபட்ச ஜனநாயகத்தில் இருக்கணும். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், savukku shankar பேசியது உங்கள் பிரச்சனையே அல்ல. இதை விட மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி மிக கேவலமாக உங்களை பேசியவர்கள் எல்லாம் இன்றைக்கு திமுகவிலேயே இருக்கிறார்கள். நீங்கள் அவர்களை எல்லாம் ஏத்துக்கிட்டீங்க, சகிச்சுக்கிட்டீங்க. savukku shankar சொல்லுகிற கண்டென்ட் தான் உங்களுடைய பிரச்சனைன்னு நான் சொல்றேன். அவர் வந்து நீங்கள் செய்து கொண்டிருக்கிற மோசடிகளை மிக மிக வெளிப்படையாக மக்கள் மத்தியிலே கொண்டு வந்து கொட்டி விடுகிறார். அதுதான் உங்களுக்கு இருக்கிற சிக்கலா இருக்கு. அதனாலதான் நீங்க இந்த அளவுக்கு அதுல வந்து ஒட்டுமொத்த திமுகவும் இறங்கி வேலை செய்து பாருங்க. நீங்க கவனிச்சு பாருங்க, ஒரு ஆளுங்கட்சி ஒட்டுமொத்தமாக இறங்கி அதிகாரிகளை எல்லாரையும் உள்ள கூட சேர்த்துக்கிட்டு தன்னிடம் வைத்திருக்கிற இந்த அறிவுஜீவி வர்க்கம் என்று சொல்லப்படுகிறவர்கள் எல்லாம் ஒன்றாக இணைத்து தனக்கு சாதகமான பத்திரிகையாளர்களை எல்லாம் ஒன்னா எத்தனை பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு தனி மனிதனை அடித்து முடிப்பது என்று முடிவெடுத்திருக்கிறாங்க பாருங்க. நான் கேட்கிறேன், இவ்வளவு சொல்றாங்க இல்லைங்க, இவங்க பிளாக்மெயில் பண்ணாரு savukku shankar, பிளாக்மெயில் பண்ணாரு. பிளாக்மெயில் பண்ணா அந்த ஆளை கொண்டு போய் அதுக்கு என்ன தண்டனை அதை கொடுங்க. அது யாருங்க எனக்கு மாற்று கருத்தே இல்லை. ஒரு பத்திரிகையாளர் பிளாக்மெயில் பண்ணக்கூடாது, ரைட். நான் இப்ப கேட்பது, அந்த பிளாக்மெயில் பண்ணாங்கிறதுக்கு வழக்கு போட்டிருக்கிறீங்களா?
இல்ல அதுக்கு ஒரு வழக்கு போடல. ஆனா இதே பத்திரிகையாளர் தாமோதரன் வந்து ஒரு விஷயத்தை வெளிப்படுத்திருக்காரு. என்னன்னா, மூர்த்தி, அமைச்சர் மூர்த்தியை வந்து மிரட்டி 10 கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு அப்படின்னா வழக்கு போட்டிருக்காரு. அதுக்கெல்லாம் எதுவுமே திமுகல இருந்து ரியாக்ஷன் எதுவுமே கொடுக்கல, எதுவுமே பேசல.
தாங்க பிரச்சனையே இதுதாங்க, இவ்வளவுதாங்க பிரச்சனை. நீங்க தாமோதரன் அவரெல்லாம் வந்து திமுகவுக்கு நேரடியாக வேலை செய்யக்கூடிய ஆட்கள். அவரும் அவர் சார்ந்திருக்கிற பத்திரிகையும் திமுகவிற்காகவே வேலை செய்து கொண்டிருக்கிற பத்திரிகை என்பதுதான் வெளிப்படையான தெரிய செய்தி. என்னுடைய கருத்து அது, நானே சொல்றேன்னு வைங்களேன், அது விமர்சிச்சு என்னை விமர்சிச்சுட்டு போட்டோம்.
ஆமா, ஆமா, ஆமா,
அந்த அளவுக்கு அவங்க வேலை செய்றவங்க. அவங்க வந்து இன்னைக்கு திமுகவின் சில பேரை குறித்து சொல்லி அவர்கள் சவுக்கு சங்கருக்கு 10 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள் என்று அவர் பதிவு போடுறார்.
ஆமா, ஆமா,
அப்ப அரசு வந்து அரசில இருக்கிற அமைச்சர் ஒருவர் வந்து 10 கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறார் ஒரு குறிப்பிட்ட பத்திரிகையாளருக்கு இந்த துறையிலே நடக்கிற முறைகேடுகளை வெளியே கொண்டு போய் சொல்லாமல் இருப்பதற்கு, அதுதானே, வேற எதுக்கு கொடுக்க போறார்
ஆமா, ஆமா.
அப்படின்னா இது வந்து ஒண்ணு அந்த பத்திரிகையாளரை இந்த அரசு கைது பண்ணணும். நீ என்ன எனக்கு எவிடன்ஸ் கொடுப்பா, இல்ல வழக்கு போடணும்.
ம்.
இப்ப நீ எவிடன்ஸ் கொடு, ஏன் வந்து நீ ஒரு அமைச்சரை பத்தி இப்படி எழுதுற, ஒரு துறையில முறைகேடு நடக்கிறது என்று வெளிப்படையாக நீ எழுதியிருக்கிறாய். 10 கோடி ரூபாய் ஒரு பத்திரிகையாளருக்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் மொத்தமாக எத்தனை பேருக்கு எத்தனாயிரம் கோடிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அந்த துறையில எவ்வளவுதான் முறைகேடு நடக்கிறது. இப்ப இந்த துறைகளில் எல்லாம் இவ்வளவு முறைகேடுகள் நடக்கிறது என்று அரசியல் ரீதியாக நாங்கள் வைத்த குற்றச்சாட்டு எல்லாம் உண்மையாயிருதா?
ஆமா, ஆமா. இல்ல, அவங்க எதுவுமே நடவடிக்கை எடுக்கல.
அதுதான் பிரச்சனை. நீங்க அது இன்னொரு விஷயமும் அவர் போட்டிருக்காரு, அதை நீங்க கவனிக்கணும் ரொம்ப கவனமா. தாமோதரன் அவர்கள் போட்டிருக்க இன்னொரு செய்தி, இவரு பிடிஆர் வந்து சோர்ஸ் ஒன்லி அப்படின்னு போட்டிருந்தார் அந்த ட்வீட்ல.
ம்.
அப்படின்னு என்ன, பிடிஆர் வந்து பணம் கொடுக்கல, ஆனால் உள்ளே நடக்கிற முறைகேடுகளை எல்லாம் எடுத்து வெளியே கொடுத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார்.
ஆமா. ம்.
என்றால் உள்ளே முறைகேடுகள் நடக்கிறது என்பது உண்மைதானே?
ஆமா.
அப்ப இந்த அரசு செய்த முறைகேடுகளை உள்ளே இருக்கிற யாரோ சில பேர் வெளியே கொடுக்க, அதை savukku shankar போன்றவர்கள் எடுத்து வெளியே சொல்ல, இன்றைக்கு savukku shankar போன்றவர்களை நசுக்குவதற்கு இந்த அரசு வேலை செய்கிறது. உள்ளே இருக்கிறவர்களும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள், முறைகேடுகளும் பாதுகாப்பாக நடைபெறுகிறது என்பதுதானே வெளிப்படையான உண்மை.
ம்.
நீங்க கல்யாண இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, நான் ஒரு முறைகேட்டை வெளிப்படுத்துறேன், அரசின் முறைகேட்டை வெளிப்படுத்துறேன்னா இந்த மக்கள் சொத்து எப்படி கொள்ளையடிக்கப்படுதுன்னு நான் வெளிப்படுத்துறேன்.
இல்ல,
நான் நல்லவனா இருக்கலாம், கெட்டவனா இருக்கலாம், நான் எவ்வளவு மோசமானவனா வேணா இருக்கலாம், அதுக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில் தண்டனை கொடு, அதை விட்டு நான் சொன்ன செய்தி உண்மையா இல்லையா? அது மக்களுக்கான செய்தி அல்லவா? இப்ப savukku shankar அப்படித்தானே நீங்க
இல்ல இந்த இல்ல இந்த இந்த திமுகவும் இதுல வந்து சிக்கல்ல இருக்குங்கிற காரணத்தினாலதான் அவரை வெளியே விடக்கூடாதுங்கிறதுக்காக நீதிபதி கிட்டேயே போய் அழுத்தம் கொடுக்குற அளவுக்கு போயிருக்கு.
இருக்கலாம்.
வெளியே வரக்கூடாது.
இப்படி பல்வேறு சந்தேகங்கள் இன்றைக்கு மக்கள் மத்தியில வந்துருச்சு. நாட்டின் கடைசி குடிமகனுக்கும் வந்துருச்சு. இவங்க ஏதோ பெரிய ஃப்ராடு பண்றாங்க ஐயா அப்படின்னு சொல்லி எங்கிட்டயே பேசின பல பேர் சொல்ற செய்தி என்ன தெரியுங்களா? ஏதோ வலுவா மாட்டிட்டானுங்க savukku shankar கிட்ட, அதனால வந்து ஏதோ டாக்குமெண்ட்ஸ் தேடுறாங்க அவர்கிட்ட. இல்லைன்னா சும்மா போய் ஒரு கைது பண்ணிட்டு அவரை கூட உள்ள வச்சுட்டு எதுக்கு ஒவ்வொரு இடத்துல போய் தேடுறாங்க, இதெல்லாம் எடுக்கிறாங்க, வீடுகளுக்குள்ள பூந்து கம்ப்யூட்டர் டிஸ்க்கு காலில் எடுத்துட்டு வர்றாங்க அப்படின்னு இன்னைக்கு சாதாரண குடிமகன் பேச தொடங்கிட்டா. ஏன் தெரியுங்களா அப்படி பேசுறான்? இது வழக்கத்திற்கு மாறாக இருக்குது இந்த நடைமுறைகள் எல்லாம். எவ்வளவோ பெரிய குற்றவாளிகளை எல்லாம் நான் இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு காவல்துறை பிடித்திருக்கிறது. அவர்களிடம் செய்த விசாரணைகளை விட இது மோசமான விசாரணையாக இருக்கிறது.
அப்ப அதை பார்க்கிற போது சாதாரண குடிமகனுக்கே புரியுது, ஏதோ சம்திங் இவங்களுக்கு பெருசா மாட்டிக்கிறாங்க, என்னன்னு தெரியல, இவர்கள் செய்த முறைகேடுகள் நிறைய முறைகேடுகள் வெளிவராமலே போயிருக்கிறது, ஏதோ சிலது வெளிவந்துருச்சு போல அப்படிங்கிற பல்வேறு இப்ப நீங்க கேட்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வந்திருக்குது. இவங்களே மாட்டிக்கிறங்காட்டி தான் அவர் வெளியே விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? எனவே இந்த மாதிரி சந்தேகங்கள் வந்திருக்கு.
இதுல இன்னொரு முக்கியமான கேள்வி என்னன்னா, திமுக சவுக்கு சங்கரை எதிர்க்குது ஓகே. ஆனா பாஜக ஆதரிக்கக்கூடிய நபர்களும் சவுக்கு சங்கர் வந்து வெளியே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு காரணம் வந்து அதிமுகவை சவுக்கு சங்கர் ஆதரிச்சுங்கிற காரணத்தினாலயா, இல்ல என்ன காரணத்தால பாஜகவை ஆதரிக்கிற நபர்கள் கூட வந்து அவர் எதிர்க்கிறாங்களே தீவிரமா?
இது வந்துங்க, இதுக்கு பாஜக திமுகங்கிற வேறுபாடெல்லாம் இல்லைங்க. இது எனக்கு தெரிஞ்சு நீங்க அது எந்த கட்சியை சார்ந்தவனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அரசு செய்கிற சட்டவிரோத நடவடிக்கைகளை ஒருவன் ஆதரிக்கிறான் என்றால் அவன் மக்கள் விரோதி, அவ்வளவுதான். புரியுதுங்களா? நீங்க எவ்வளவு பெரிய குற்றவாளியை பிடித்து கொண்டு வந்தாலும் அந்த குற்றவாளி சட்டத்தின்படி தண்டிக்கப்பட வேண்டும் என்பதற்கு தான் இந்த நாட்டில் சட்டம்னு ஒண்ணு இருக்கு. அந்த சட்டத்தை நிலைநாட்டுவோம் என்று சொல்லித்தான் எல்லாரும் அரசியல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அந்த சட்டத்தின்படி நடப்போம் என்று சொல்லித்தான் நீங்க இத்தனை பேரும் இயங்கிட்டு இருக்கிறீங்க. நான் இன்னைக்கு பேசுகிறேன் என்று சொன்னால் எனக்கான இந்த சுதந்திரத்தை கொடுத்தது முதலமைச்சர் ஸ்டாலினோ, இன்னொன்னு பாரதிய ஜனதா கட்சியில உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறார், அவங்க யாரும் எனக்கு கொடுக்கல. இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டம் தான் எனக்கு இந்த உரிமையை கொடுத்திருக்கு. அப்ப நான் பேசுகிற போது இந்த சட்டம் கொடுத்த உரிமையை பயன்படுத்துகிறேன், இந்த சட்டப்படி நான் நடக்கணும். அரசு சட்டவிரோதமாக வேலைகளை செய்கிறது என்று தெரிந்து கொண்டும் அதை ஒரு பாரதிய ஜனதாவை சேர்ந்தவர் ஆதரவாளர் போய் ஆதரிக்கிறார் என்று சொன்னால் அவர் தனக்கு தனிப்பட்ட முறையிலே ஏதோ பிரச்சனை, அந்த பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்கு இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிற திமுக அரசுக்கு கால் பிடிக்கிறார் என்பது பொருள். வேற என்ன பொருள் இருக்க முடியும் அது? அதனால அவங்களை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் அவர்கள் தலைவர்கள் மாதிரி இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் அவங்க எல்லாம் கொஞ்சம் அதை கண்டிச்சு தான் பேசினாங்க. உள்ள இப்படியான அவங்க வழக்கறிஞரும் கூட அவங்க சொல்லுகிற போது மிக தெளிவாகவே சொன்னாங்க, நான் இதெல்லாம் எப்படி அனுமதிக்க முடியும்னு கேட்கிறாங்க.
ஆமா.
இந்த மாதிரி சட்டவிரோதமாக நீங்கள் ஒருத்தரை வந்து கைது பண்ணி வச்சுட்டு எங்களுக்கு எதிரியாக கூட இருக்கலாம். இப்ப நீங்க சவுக்கு சங்கர் அதிமுகவை ஆதரிச்சாருங்கிறீங்க. சவுக்கு சங்கர் அதிமுகவை ஆதரிக்கல, நான் சொல்றேன், மீண்டும் சொல்றேன். அது ஒரு தனிப்பட்ட மனிதனாக அவர் எங்களுக்கு என்ன வேலை செஞ்சார், என்ன அதிமுக போய் ஒரு வேலை செஞ்சார், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் வந்து இன்றைக்கு இருக்கிற இந்த அரசை எதிர்க்கிறார். நீங்க அப்படி பாத்தீங்கன்னா 2021க்கு முன்னாடி திமுகவை ஆதரிச்சுட்டு இருந்தார் நான் பேசுறது.
ஆமா ஆமா.
இன்றைக்கு இருந்த அரசை எதிர்த்தார். அது திமுகவுக்கு பெரிய ஆதரவாக போனது. திமுக அதை கொண்டாடியது. திமுக அவருக்கு என்னென்ன சலுகைகளை பண்ணணுமோ பண்ணி கொண்டிருந்தது. இன்றைக்கு இருக்கிற ஆளுகிற அரசை அவர் விமர்சிக்கிறார். அவர் விமர்சனங்களிலே தவறு இருக்கலாம், அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் கொச்சையானதாக இருக்கலாம், அவர் பேசிய கண்டென்ட்ல பொய் இருக்கலாம், இருக்கிறது நிறைய பொய் இருந்திருக்கும். இங்கே உண்மை மட்டுமே பேசுகிறவன் யாராவது இருந்தாலும் கூட அவரை பெரிய தூக்கிலை கூட போட்டுடலாம். நீங்க அப்படி யோசிங்க. அந்த அவர் செய்திருக்கிற தவறு, அவர் பேசி இருக்கிற பேச்சிலே இருக்கிற பிழை, அதற்கு தண்டனை கொடுத்தால் யார் உங்களை கேள்வி கேட்க போறா? அப்ப நீங்க செய்யறது என்ன? இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை போட்டு அழிக்கிறீங்க. இந்த நாட்டினுடைய எவன வேணா என்ன வேணா, இந்த பாரதிய ஜனதா ஆதரவாளர் பேசிட்டு இருக்காரு, அவரை கூட்டிட்டு போய் நாளைக்குள்ள வச்சு இதே மாதிரி திமுக அரசு பண்ணுச்சுன்னா அன்னைக்கு நான் உத்தமன், நீ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க உத்தமன் சாமி, வெளியில இருக்கிறவனுக்கு இதே மாதிரி தானே உங்களையும் பேசிட்டு இருப்பான்.
சரி.
அப்ப இதெல்லாம் இப்படி இருக்கக்கூடாது, ஒரு சார்பாக இருக்கக்கூடாது என்பதற்குத்தான் ஒரு சட்டம் என்று ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த சட்டத்துக்கு உட்பட்டு நடைபெற வேண்டியது எல்லாருடைய கடமை. இதுல இன்னொரு பெரிய பியூட்டி இருக்குதுங்க. இந்த இப்ப பாரதிய ஜனதா இருந்து இதை savukku shankar இதை இப்படி பேசிட்டு இருக்கிற சில பேரு, அந்த யூடியூபர்ஸ் அவங்களையும் சரி, இந்த திமுக இருந்து எழுதிட்டு இருக்கிற சோகால்டு நடுநிலை பத்திரிகையாளர் இவங்க எல்லாரும் சரி, இந்த பிரச்சனையில அரசு செய்கிற இந்த தவறுகளை பேசவே கூடாதுன்னு இப்ப மத்தவங்களை மிரட்டிட்டு இருக்கிறானுங்க.
சொல்லுங்க. ஆமா. அதுதான் அதிகமா நடக்குது.
நீ பேசினால் நான் என்னடா பண்ணிடுவேன், என்ன பண்ணிடுவேன்? இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. நாம வந்து இத உன் கருத்தை நீ சொல்ற, என் கருத்தை நான் சொல்றேன், கருத்துகளுக்கு இடையிலே மோதல் நடந்து கொண்டிருக்கு. நான் வந்து இந்த நாட்டினுடைய மேன்மைக்குரிய சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்றேன். நீ savukku shankar பிளாக்மெயிலர்னா savukku shankar மேல பிளாக்மெயிலர் என்று வழக்கு போடு. அந்த பிளாக்மெயில் பண்ணதுக்கான என்ன தண்டனை என்று சட்டம் சொல்லுகிறதோ அதை நிறைவேற்றிட்டு போலாம். அதை நீ நிறைவேற்றுவதற்கு யாராவது கேள்.
ம்.
நான் என் கருத்தை சொல்லக்கூடாதுன்னு பேசுறதுக்கு யாரு, எவனுக்கு யாருக்கு யாரு உரிமை கொடுத்திருக்கிறது? யாரு யாரு வந்து நிறுத்த முடியும்? இதெல்லாம் தேவையில்லாத வேலை. என்னங்க, நீ அவரை ஆதரித்து பேசினால் என்ன பண்ணிடுவே? இதெல்லாம் தேவையில்லாத பேச்சுங்க.
ம்.
இதெல்லாம் பல இதுல பார்த்து வந்தாச்சு. இந்த லொல்லெல்லாம் தேவையில்லை. யாரும் இது இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. நாம் savukku சங்கரை ஆதரித்தும் பேசல. நான் இந்த நாட்டிலே திமுக அரசு செய்து கொண்டிருக்கிற மிக மோசமான ஒரு அரச பயங்கரவாதத்தை, அராஜகத்தை நான் எதிர்த்து பேசுறேன். அது பேசுவதற்கான உரிமையை எனக்கு என்னுடைய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கு. நீ எல்லாம் ஆதரிச்சு பேசக்கூடாது என்று ஒருத்தன் சொல்றான்னா அவன் தான் பிளாக்மெயில் பண்றான்னு அர்த்தம். புரியுதுங்களா? அவன் தான் பிளாக்மெயிலர்னு அர்த்தம். இவன் சொல்லிட்டு இருக்கிறான், மத்தவன் எல்லாம் பிளாக்மெயிலர்.
சரி.
எனவே இதெல்லாம் சும்மா போற போக்குல நீ சும்மா ஏதோ நீ யூடியூப்ல உட்கார்ந்து பேசுனீன்னு நாங்க களத்துல வேலை செஞ்சு மேல இருந்துச்சு வரோம். ஒருத்தன் கூட இது கிட்டத்தட்ட என்னுடைய வாழ்க்கை இப்ப 40 வயசு எனக்கு ஆகுதுன்னா கிட்ட 32 வருஷம் எனக்கு உள்ளுக்குள்ள சமூக வாழ்க்கையில எனக்கு அனுபவம் உண்டு.
சரி.
நான் 8 வயசுல இருந்து எங்க அப்பா கூட ஓடி அரசியல் படுத்திட்டு அங்கிருந்து வந்தவன் நான்.
ம்.
சும்மா சாதாரண ஒரு பஞ்சாயத்து தொழிலாளிக்கு மகனா பிறந்து நானும் இந்த இடத்துக்கு வந்து உட்காந்துட்டேன். சும்மா இந்த கதை, இந்த மிரட்டுறது, என்னையவே குறிப்பிட்டு பேசியிருக்காருன்னு நினைக்கிறேங்க சில பேரெல்லாம்.
சரி. ஆமா, ஆமா.
அதிமுகவிலிருந்து ஒருவர் ஆதரித்து பேசுகிறார்.
ஆதரிச்சு நீங்க ஒருத்தர் தான் ஆதரிச்சு பேசுறீங்க.
அப்படி இல்லைங்க. நீங்க இந்த அரச பயங்கரவாத நடவடிக்கை எங்க பொதுச் செயலாளர் கண்டித்தார், முதல் நாள்லயே கண்டித்தார்.
ம், ம், ம்.
சட்டப்படி நடவடிக்கை எடுங்கன்னு கேட்கிறார். அதைத்தானே நானும் பேசிட்டு இருக்கிறேன். எங்கள் கட்சியினுடைய கட்டுப்பாட்டை தாண்டி நான் என்ன பேச முடியும்? நானும் அதை தான் அதுக்குட்பட்டு தானே பேசுறேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேனே, மிக தெளிவாக சொல்றேன், நீங்க நடத்திட்டு இருக்கிறது சட்டத்துக்கு புறம்பானது. இந்த சட்டத்துக்கு புறம்பான நடவடிக்கைகளை நிறுத்துங்கள்னு சொல்றேன். இது சொல்றதுக்கு எனக்கு உரிமை இருக்குதானே? இது நாளைக்கு இந்த இப்ப பேசிட்டு இருக்கிற யூடியூபர் கொண்டு போய் உள்ள வச்சாலும் இதைத்தான் நான் சொல்லுவேன்.
ம்.
கருத்தை சொன்னது கைது பண்ணாதப்பா, அவருக்கு வந்து அவர் எங்கூட மோதுறார் என்பதற்காக அல்லது இவர் இன்னொருத்தரோடு சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதற்காக நான் அவரை சிறையில வையின்னு சொல்ற அளவுக்கான இம்மெச்சூர்ட் ஃபெலோ கிடையாது நான்.
சரி.
சரிதானுங்களா?
சரி.
இதே எனக்கு பர்சனல் ஏங்க அத்தனை இடத்துக்கு எடுக்கணும்? இதே savukku shankar எனக்கு பர்சனலா எத்தனை பிரச்சனை பண்ணலையா?
ஆமா.
நாம் தமிழர் கட்சியில இருக்கும்போது நிறைய
எனக்கு என்னை பற்றி சவுக்கு சங்கர் எழுதாததா? இவங்க எல்லாம் பேசுறதை விட மிக மோசமாக என்னை பற்றி தனிப்பட்ட முறையிலேயே எழுதியிருக்காருங்க. savukku shankar இல்லைங்க, XRY யாரா இருந்தாலும் நான் இந்த நிலை எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு அரசு அரச பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விடுகிற போது அதை ஆதரித்து எந்த வகையிலாவது அதை ஆதரிக்கிறவன் என்பவன் இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்திற்கு விரோதின்னு நான் சொல்றேன். இந்த நாட்டினுடைய அரசமைப்பு சட்டத்துக்கு துரோகம் செய்கிற துரோகின்னு சொல்றேன். அவன் ஒரு தேச துரோகின்னு நான் சொல்றேன். சட்டத்தை மீறுவதை ஏற்றுக்கொண்டு அதை வழிமொழிந்து கொண்டிருக்கிறவன், தனக்கு இருக்கிற சுய விருப்பு வெறுப்பின் காரணமாக அதை ஏற்றுக்கொள்ளுகிறவன் இந்த தேசத்தின் துரோகின்னு நான் சொல்றேன். அப்ப தேச துரோகிகளின் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அல்லது மற்றவங்களை பற்றி பேசுறாங்க, அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அவன் தேச துரோகி, அவ்வளவுதான்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக சில டைம் நன்றி.